பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய உலகெங்கும் உள்ள இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஞான முத்துக்கள் எனும் இத்தொடரில் நிறைய பழமொழிகளை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பொன்மொழி அல் கர்து மிக்ராதுல் மஹப்பா. கடன் என்பது அன்பை கத்தரிக்கும் கத்தரிக்கோல். தமிழில் கடன் அன்பை முறிக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அதனுடைய அரபி மொழிபெயர்ப்பு தான் இது. மிக்ராத் அப்படின்னா கத்திரிக்கோல்னு அர்த்தம். எப்படி வந்து கத்திரிக்கோல் ஒரு துணியை அல்லது பேப்பரை கட் பண்ணுமோ அதுபோல் பல நேரங்களில் கடன் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் அன்பையும் நேசத்தையும் கட் பண்ணிடும். இந்த பழமொழியை சஅலிபி அவர்கள் அல் லதாயிஃப் வத்தராயிஃப் எனும் கிரந்தத்தில் பதிவு செய்துள்ளார்கள். இதே கருத்துப்பட அல் ஹப்பாஸ் அல் பலதி என்ற கவிஞர் ஒரு கவிதையை சொல்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஃபைன் அல் கரத மிக்ராதுல் விதாத் என்று சொல்கிறார். நேசத்தை துண்டிப்பது இந்த கடன். அது என்ன செய்யும்? நேசத்தை துண்டிட்டு விடும். அது சொந்தக்காரங்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, எவ்வளவு நேசமாக இருந்தாலும் சரி, ஒரு கட்டத்தில் கடன் வாங்கிட்டு கொடுக்காமல் இருந்தால், கொடுத்துட்டா பிரச்சனையே இல்லை. ஆனால் கடன் வாங்கி அதை கொடுக்காமல் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஃப்ரிக்ஷன் ஏற்படும் ரெண்டு பேருக்கும் மத்தியில். ஃப்ரிக்ஷன்னா ஒரு விதமான ஒரு பிரிவு, ஒரு விதமான கருத்து வேறுபாடு, மனசஞ்சலம். கடன் கேட்பார், திரும்ப கொடுத்த கடனை அவர் கொடுக்க முடியாத நிலையில் இருக்கலாம், அல்லது ஒருவேளை வேணுக்குன்னே கொடுக்காம இருக்கலாம், அல்லாஹ் அறிந்தவன். ஆனால் எப்படி இருந்தாலும் சரி, பல நேரங்களில் இந்த கடன் என்பது உறவுகளை கத்தரிக்கக்கூடிய, துண்டிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியிலேயே இந்த கடன் பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்துறதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். கடன் வாங்கலாமா கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக கொடுக்கலாம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வக்ரிதுல்லாஹ கர்தன் ஹசனா, நீங்கள் அல்லாஹ்வுக்கு நல்ல கடனை கொடுங்கள், அழகிய கடனை கொடுங்கள் அப்படிங்கிறான். இப்போ அழகிய முறையில் கடன் கொடுப்பது தவறில்லை, வாங்குவதும் தவறில்லை. குர்ஆன்ல பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய வசனங்கள்லேயே நீளமான வசனம் கிட்டத்தட்ட ஒன்றரை பக்கம் வரும் ஒரு வசனம் அப்படின்னு சொன்னால் அது கடன் சம்பந்தமான வசனம் தான். அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ததாயன்தும் பிதைனின் இலா அஜலிம் முஸம்மன் ஃபக்துபூஹு. ஒரு நீளமான வசனம். நீங்கள் ஒருவருக்கொருவர் கடன் வாங்கி கொண்டால் அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அதற்கு சாட்சியாக ஆட்களை வையுங்கள் அப்படின்லாம் சொல்றான். அப்ப மனிதர்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய இந்த டிரான்சாக்ஷன்ஸ், ஒரு கொடுக்கல் வாங்கல், இந்த கொடுக்கல் வாங்கல்ல கண்டிப்பாக எழுதி வைக்கப்பட வேண்டும். ஏன்னா கடன் கொடுத்தவனும் சரி வாங்கினவனும் சரி அதுக்கு சரியான முறையில் அது உடைய உரிமைகளை நிறைவேற்ற வேண்டும்.
ஏன்னா கடன் வாங்குவதின் மூலமாக ஒருத்தர் என்ன செய்யலாம், வாழ்க்கையில முன்னேறலாம். கடன் கொடுத்தவருக்கு அந்த நன்மையும் கிடைக்கும். பல நேரங்களில் நம்ம வந்து பணம் பணத்தை குரல கடனாக கொடுப்போம், நம்ம நேரத்தை கூட கடனாக கொடுக்கலாம், அறிவை கடனாக கொடுக்கலாம். ஆனால் அறிவு நேரம்லாம் கொடுத்த கடனை திரும்ப வாங்க முடியாது. ஆனால் பணம் அப்படி இல்லை, திரும்ப வாங்கி ஆக வேண்டிய ஒரு விஷயம். அது நூறு சதவீதம். நம்மளாம் அன்பளிப்பா சரி பரவாயில்ல வச்சுக்கோங்கன்னு சொல்றது பிரச்சனை இல்லை. ஆனால் நாம் கேட்கும் போது அவர் கொடுக்காமல் இருக்கார் அப்படின்னு சொன்னா எத்தனையோ நல்ல நண்பர்கள் பிரிந்திருக்காங்க, நல்ல குடும்பம், ஒரு நல்ல உறவினர்கள், அந்த கட்டமைப்பு எல்லாமே செதஞ்சு போயிருக்கு. இன்னைக்கு கடன் வாங்கினவங்களுக்கு தான் தெரியும், கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கடன் கொடுத்தார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் சொல்ற அளவுக்கு பல சகோதரர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா கடன் வாங்கிட்டு கொடுக்காம இருக்காங்க. இது ஒரு மோசமான விஷயம். அதன் அடிப்படையில தான் முன்னோர்கள் இந்த அனுபவ ரீதியாக ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில கடன் இல்லாத வாழ்க்கையை நினைச்சு கூட பார்க்க முடியல. ஏன்னா எங்க பார்த்தாலும் கடன். வட்டிக்கு வாங்கக்கூடிய கடனிலிருந்து சாதாரணமாக எல்லாரையும் பார்த்தா லோன் மேலாவே வச்சு நடத்துறான். இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகம் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா கமர்ஷியல், எங்கு பார்த்தாலும் வணிகமயமாயிருச்சு. லோன் மேலா வச்சு நடத்துறான். நீங்க சும்மா இருந்தாலும் உங்களுக்கு பர்சனல் லோன் வேணுமா, ஹவுஸ் லோன், ஹவுசிங் லோன் வேணுமா, வெஹிக்கிள் லோன் வேணுமா, ஏன் சுற்றுலா போறதுக்கு லோன் வேணுமான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு நம்ம எல்லாத்தையுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கார்பரேட்ஸு கடனாளியாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலையில எந்த அளவுக்கு கடனை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டுமோ அந்த அளவுக்கு நல்லது. கடன் நல்லதா கெட்டதா அப்படின்ற ஆராய்ச்சிக்குள்ள நமக்கு போக வேண்டிய தேவை இல்லை. ஆனால் கடன் வாங்குவதற்கும் ஒரு காரணம் இருக்க வேண்டும். ஒரு அவசியமான நிலையில் கடன் வாங்கினால் தவறில்லை. ஆனால் அனாவசியமாக சம்பந்தமே இல்லாமல், அப்படி சுற்றுலா கடன் சொன்னேன் இல்லையா, கடன் வாங்கி சுற்றுலா செல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. கடன் வாங்கி உம்ரா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கடன் வாங்கி ஹஜ்ஜு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கடமையை நிறைவேற்றுவது கூட கடன் இல்லாத நிலையில் தான் நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் இயம்புகிறது. அப்படி கடன் வாங்கி நம்ம செய்யும் போது அந்த கடன் பல நேரங்களில் நமக்கு பல பிரச்சனைகளை, துன்பங்களை நமக்கு கொண்டு வந்துடும். அதைத்தான் இங்க சொல்றாங்க, அல் கரது மிகராதுல் மஹப்பா. கடன் என்பது அன்பையும் நேசத்தையும் துண்டித்து விடும். ஆக அருமையான பெரியோர்களே, கடனை முடிந்த அளவுக்கு தவிர்ந்து கொள்வோம். அப்படி கடன் வாங்கினால் அதை முழுமையாக செலுத்தக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஏனென்று சொன்னால் மனிதன் இறந்து விட்டால் அவன் வாங்கிய கடன் அவனுக்கு மேலாக தொங்கிக் கொண்டே இருக்கும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதன் இறந்து விட்டால் கடனை நிறைவேற்றுவது அவனுடைய வாரிசுகளுடைய கடமை. அல்லாஹ் அப்படிதான் சொல்றான்.
வசிய்யத்தன் அவ் தைன் என்று சொல்கிறான். ஒரு மனிதன் இறந்துவிட்டால் அவனுடைய சொத்து பிரிப்ப பிரிக்கப்படுவதற்கு முன்னால் அவன் செய்த வசியத்து நிறைவேற்றப்பட வேண்டும், அவன் வாங்கிய கடன் முழுமையாக அது அடைக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறான். ஆக அருமையானவர்களே, கடன் இல்லாத வாழ்க்கையை நாம் இறைவனிடம் யாசிப்போம். அப்படி கடன் இருந்தால் அந்த கடனை முழுமையாக அடைக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லான் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள்வானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.